அந்த அந்த சிந்தனையையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஆசிரியர் வந்து மாணவர்களுக்கு தின்பண்டங்கள் கொடுத்தாராம். ஆனா எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அதை வாங்கின உடனே எல்லாரும் சாப்பிடலாம், எல்லாருக்கும் அவங்களுக்கு வேணுங்கிறதை எடுத்துக்கலாம். ஆனா ஒரே ஒரு நிபந்தனை, என்ன கண்டிஷன்னா யாருக்கும் தெரியக்கூடாது நீங்க சாப்பிட்றது, இந்த தின்பண்டத்தை நீங்க சாப்பிட்றதை யாருமே பார்க்க கூடாது அப்படின்னு. ஒவ்வொருத்தர் ஒருத்தர் ஒரு பெஞ்சு கடையில உட்காந்து ஒரு பையன் சாப்பிட்டானா, ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திட்டு ஒருத்தர் சாப்பிட்டானா அப்படின்னு எல்லாரும் ஆளுக்கு ஒரு இடம் ஒளிஞ்சு யாருமே பார்க்கல அப்படின்னு சொல்லி முடிச்சானா. ஒரே ஒரு பையன் கையில வச்சிருந்தானா. என்னன்னா எங்க போனாலும் யாருமே பார்க்கலதான், ஆனா இறைவன் பார்ப்பானேங்கிற எண்ணம் எனக்கு இருந்ததுன்னு. இப்ப அந்த குழந்தை எவ்வளவு அழகான முறையில சொல்லி கொடுக்கப்பட்டு வளர்த்துட்டு இருக்காங்க பாருங்க. சொல்லி கொடுக்கறது எல்லாரும் சொல்லி கொடுப்போம், அந்த குழந்தையும் அதை நினைவில கொள்ளணும். ஆனா என்ன கஷ்டம்னா, சின்ன பிள்ளையா இருக்கும்போது இதை ஞாபகம் வச்சிருப்போம், வளர்ந்த அப்புறம் மறந்துடுவோம், என்னெல்லாமோ செய்வோம், ஏதோ யாருக்கும் தெரியாம இதை நாம செய்துட்டோம் அப்படின்னு. ஆனா செய்கின்ற செயல் அனைத்திற்கும் அனைத்துக்கும் அங்க ஒருத்தன் எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசன்கிறத மறந்துட்டு நாம செய்கின்றோம். அப்படி அவனை எங்கெல்லாமோ தேடுதோம், நம்ம கூடவே இருந்து நம்ம செய்யறதெல்லாம் அவன் பார்த்துக்கிட்டே இருக்கான் அப்படின்னு அந்த அந்த நிலையை நாம மறந்துடுதோம். இதைத்தான் அப்பரடிகளும் ஞாபகப்படுத்துறார். கள்ளனேன் கள்ள தொண்டாய் காலத்தை கழித்து போக்கி தெள்ளியேனாகி நின்று, என் காலத்தை முதல்ல வெறுமனை அப்படியே போக்கிட்டேன், அப்புறம் தெளிந்த பிறகு தேடினேன் நாடிக் கண்டேன் உள்குவார் உள்கிட்டெல்லாம் உடனிருந்து அரிதி என்று. என்னென்ன நினைக்கிறோமோ அது அவ்வளத்தையும் நீ எனக்குள்ளதானே இருந்திருக்க, அப்ப உனக்கும் அது தெரிஞ்சிருக்கும்ல அப்படின்னு தெரிஞ்ச உடனே என்று வெல்கினேன் வெல்கினானும் விலாவிரச் சிரித்துட்டேனே. அப்படியே எனக்கு அப்படி ஒரு சிரிப்பு, நீ வந்து எனக்குள்ளதான் இருந்திருக்க, நான் உன்னை எங்கெல்லாமோ தேடுதேன், அப்ப நீ எங்களுக்குள்ளெல்லாம் இருக்கேன்னா நாங்க ஏதோ மத்தவங்களுக்கு தெரியாம ரகசியமா நினைக்கிறோம், சரி சாமிக்கு இந்த இதை மட்டும் ஏதாவது ஒரு பரிகாரத்தை செய்துக்கிடுவோம் அப்படின்னு அவரை ஏமாத்திக்கிடலாம் அப்படின்லாம் நினைக்கிறோம் இல்லையா, அந்த நினைப்ப உனக்கு தெரியாமலா போகுது அப்படின்னு நினைச்ச உடனே எனக்கு அப்படி ஒரு சிரிப்பு வந்தது, விலாவிரச் சிரித்துட்டேனே அப்படின்னு அப்பரடிகள் சொல்லுவார். எனவே இறைவனை சலனமில்லாமல் தேட வேண்டும். அது தேட வேண்டிய இடம் எதுன்னு தெரிந்தும் நாம் தேட வேண்டும். உள்ளுக்குள்ளேயே இருக்கின்ற ஈசன் அதன் சலனமில்லாமல் இருக்கின்ற நேரத்தில் நமக்கு புலனாவான். அதுக்கு துணையாக இருக்கக்கூடியது இறைவனின் திருவருள் ஒன்றுதான். அது துணையாக அது அந்த திருவருள் இருக்கின்ற வேளையிலே யான் அப்படிங்கிற அந்த நினைப்பை மறக்க வேண்டும். எனது என்கின்ற அந்த பற்றினையும் நாம் நீக்க வேண்டும். இந்த யான் எனது என்ற தன்முனைப்பும் அகப்பற்றும் புறப்பற்றும் இல்லாம இருந்தாலே நம் மனது சலனமில்லாமல் இருக்கும். அப்படி சலனமில்லாமல் இருக்கின்ற நேரத்திலே நம் சிந்தனை சொல் எல்லாம் நேர்படும். அப்படி நேர்பட்டு இறைவனின் திருவருளின் துணை கொண்டு அங்கே அவனை நாம் வணங்கலாம். இது அடுத்த பாடலையும் கிடைத்திருக்கின்ற பத்து மணித்துளிகள் கிடைக்கும் என்று நினைக்கின்றேன். அதிலே முடித்துக் கொள்ளலாம். அடுத்த பாடல். இப்ப இவ்வளவு நேரம் எந்த இடத்துல தேடணும்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் எதுனா இந்த உயிரை அப்படி ஆஹ் கை தூக்கி விடுறதுக்காகத்தான் நம்ம இவ்வளவு உதவி பண்ணியிருக்காருங்கிறத சொன்னாரு. அடுத்து கிடந்த கிழவியை கிள்ளி எழுப்பி உடந்தை உடனே நின்று உந்தி பெற உன்னையே கண்டது என்று உந்தி பெற. இங்கே கிழவி அப்படின்ன உடனே இப்போ அந்த சொல்லுக்கு நம்ம வந்து வயதான பெண் அப்படிங்கிற ஒரே பொருளைத்தான் நாம சொல்றோம். ஆனா அதற்கு மற்றும் ஒரு பொருள் தலைவி. தலைவி என்பது இங்கே நம்ம எல்லாருடைய எல்லாருக்கும் உள்ளும் இறைவனுடைய திருவருள் இருக்கின்றது. ஆனா அதை நாம உணர்ந்து கொள்ளாமல் இருக்கின்றோம். அப்ப என்னாச்சுன்னா, கிடந்த கிழவி அப்படின்னு அவர் சொல்லுவது எல்லாருக்கு உள்ளும் இருக்கின்ற அந்த திருவருள் மறைப்பாற்றலின் காரணமாக இறைவன் அதெல்லாம் நமக்கு பக்குவம் வருகின்ற வேளையிலேதான் அருளப் போகின்றார். அது வரைக்கும் அது இருக்கு, ஆனா நமக்கு தெரியாம இருக்கு. அவன்தான் இத்தனையும் நமக்கு உதவியாக இருந்து செய்கின்றான்ங்கிறத நம்ம மறந்தே போயிருந்தோம். சாகாமல் இருப்பது நம் சதுரால் அன்று சொல்லுவார் இல்லையா? ஆக எந்த ஒரு சின்ன அசைவுக்கும் சின்ன செயல்பாட்டிற்கும் சின்ன வெற்றிக்கும் இறைவன் தான் நமக்கு துணையாக இருக்கின்றார். ஆனா அதெல்லாம் நம்ம உணர மாட்டோம். ஆனா எப்ப அதை உணரத் தொடங்குவோம்னா, அந்த பக்குவம் வருகின்ற கார காலையிலே குருவாக வந்து இறைவனை உணர்த்துகின்ற வேளையிலே அதை நம்ம உணர்வோம். அப்ப அந்த நேரம்தான் நமக்கு உள்ளே மறைந்து கிடந்த அந்த திருவருள் சக்தியை அவன் எழுப்புகின்றான். கிடந்த கிழவியை கிள்ளி எழுப்பி உடந்தை அப்படி நம் அவன் அப்படி எழுப்பின உடனே நமக்கு வந்து இவ்வளவு அருளையும் உணரத் தொடங்குவோம். அப்படியே நம்மை ஈர்த்து கொள்ளும். அந்த நம் உள்ளுக்குள்ளே இருந்ததுனால இவ்வளவு நாளும் நான் தெரியாம இருந்தனே அப்படிங்கிற நினைப்போடு அந்த திருவருள் நம்மை ஈர்த்து கொள்ளும். உன்னையே கண்டது என்று உந்திய பெற. அதற்கு பிறகு நாம் நிற்கின்ற அந்த வழியை நமக்கு உணர்த்துகின்றது. இந்த உயிரோ உயிருக்கு உயிராக இருக்கின்ற அந்த திருவருளின் அருமையை நாம் உணர்ந்து அதன் வழியே நின்று அதையே அப்படி பற்றுக்கோடாக நாம பிடித்து நடக்கத் தொடங்குவோம். இது யோக நெறியில மற்றொரு பொருள் கொண்டு இந்த யோக நெறி வழியில பொருள் சொன்னாங்கன்னா, இந்த கிழவி அப்படின்னு இங்க சொல்லப்படுகின்ற சொல் வந்து குண்டலினி சக்தி என்று கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த குண்டலினி சக்தியைத்தான் சொல்றதாகவும் இதுக்கு பொருள் சொல்வார்கள். ஞானாசிரியன் வந்து அந்த குண்டலினி சக்தியை எழுப்பி விடுவதாகவும், அது பிறகு நமக்கு நம் வாழ்விலே துணையாக இருந்து நம்மை கரை சேர்க்கிறது, பக்குவப்படுத்துகிறது என்றும் கூறுவார்கள். இதுவும் ஒரு வகையிலே ஒரு வகையிலான பொருளாக கூறுவார்கள். கிடைத்த அடுத்த பாடலை பார்க்கும் பொழுது, இப்படியெல்லாம் நம்ம நம்மளை கரை சேர்க்கின்ற இறைவனை எப்படி நாம் சென்று சேரலாம், அவன் தன்மை என்ன என்பதற்கு இன்னும் ஒரு பாடல். பற்றை அறுப்பது ஓர் பற்றினை பற்றி பற்றில் அப்பற்றை அறுப்பர் என்று உந்தி பர பாவிக்க வாரார் என்று உந்தி பர. உடனே நமக்கு திருக்குறள் ஞாபகத்துக்கு வருவோம். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. பற்றே இல்லாத இறைவனை நாம பிடிச்சுக்கிடணும். எதுக்காகன்னா இந்த உலகத்தின் மேல நாம வச்சிருக்கிற பற்றை விடுவதற்காக. ரொம்ப அந்த ஒத்த அப்படி சொல்லையே வைத்தே நமக்கு அழகா ஒரு அருமையான ஆழ்ந்த கருத்தை சொல்லிவிடுகின்றார் திருவள்ளுவர். முதல்லயே சொன்னேன் இல்லையா இந்த வகுப்பின் ஆரம்பத்திலே, நம்ம மனித இயல்பு ஒரு ஒரு பற்றை பிடித்து கொண்டால்தான் அடுத்த பற்றை நம்ம விடுவோம். அதுதான் மனித இயல்பு. அதனால இறைவன் மேல பற்றை வச்சுக்கோங்கப்பா, இந்த உலகியல் பற்றை நீங்க விட்டுருவீங்க அப்படின்னு நமக்கு எளிமையாக உணர்த்தி விடுகின்றார். இந்த இங்க வந்து இரண்டு பற்றை கூறுகின்றார், அகப்பற்று புறப்பற்று. அகப்பற்று யான் அப்படிங்கிறது அகப்பற்று, அடுத்து புறப்பற்று. இந்த என்னை சுற்றி எனக்குன்னு சொந்தமான பொருட்கள் எல்லாம் இது எனது அப்படின்னு நான் நினைக்கிறேன் இல்லையா, அந்த பற்றை எல்லாம் விடுவதற்கு அந்த பற்றை அறுக்க வல்லவன் இறைவன். அவனுடைய திருவழியை நாம் பற்றி கொள்ள வேண்டும். வேற எதையும் பற்றலைன்னா இந்த பற்றெல்லாம் நாம விடமாட்டோம். இதை பார்த்து திரும்பின உடனே இந்த உலகியல் பொருள்கள் மேல நாம வச்சிருக்கிற பற்று ஒண்ணுமே இல்லைங்கிறது நமக்கு புலனாக தொடங்கும். அந்த திருவருள் வழி நம்ம உள்ளுக்குள்ள இருந்ததே, மறைந்து இருந்த அந்த திருவருள், அதை இறைவன் எழுப்பி நமக்கு அருள் புரிய தொடங்கியவுடன், அருளுகின்றான்ங்கிறத நாம உணரத் தொடங்கியவுடன், அவன் அருள் புரிந்து கொண்டுதான் இருக்கின்றான். அந்த அருளை நாம் உணரத் தொடங்கியவுடன் இந்த உலகியல் பொருள்கள் மேல இருந்த அத்தனை பற்றும் எனக்கு விட்டு போய்விடும். அப்ப இதை மட்டுமே நான் பற்றி கொண்டு இறைவனை நான் சென்று சேர வேண்டும். அடுத்து பாவிக்க வாரார் என்று முந்தி பெற. இப்போ நம்ம எதையாவது எதைய உலகியல் பொருள்ல நாம எதையாவது அடைய வேண்டும் என்றால் பாவனை செய்கன்னு சொல்லுவாங்க. இங்க வந்து இவரை நான் அடைந்து விட்டேன் அப்படின்னு அதை மட்டும் நினைச்சுக்கிட்டே இருக்க முடியாது. அப்படி நினைச்சுக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு அவர் கிடைச்சிருவாருன்னு நாம சொல்ல முடியாது. அந்த இதை நான் விட்டுட்டேன், இதை நான் விட்டுட்டேன், இதை நான் விட்டுட்டேன்னு மட்டும் நினைச்சிட்டு இருந்தா காணாது. நிஜமாகவே நாம செய்யணும். எதையாவது ஒன்ன மறங்க அப்படின்னு சொன்னா உடனே நமக்கு அதுதான் ஞாபகம் வரும். வேடிக்கையாக கிராமப்புறத்துல ஒரு கதை சொல்லுவாங்க. அதாவது மருத்துவர் ஒருவர் மருந்தை கொடுத்துட்டு இந்த நோயை தீரணும்னா இந்த மருந்தை குடிச்சா போதும், நாங்க அப்பாடி மருந்தை குடிச்சா போதுமா நாங்க, ஆனா ஒன்னே ஒண்ணு மருந்தை குடிக்கும் போது குரங்கையே நினைக்க கூடாது அப்படிம்பாராம். குழம்பிக்கிட்டே வீட்டுல வந்துட்டு அன்னைக்கு நான் இரவு படுக்க போகும்போது மருந்தை குடிக்க போவாரு. மருத்துவர் மருந்தை குடிக்க குடிக்கும் போது குரங்க நினைக்க கூடாதுன்னு சொன்னாரே அப்படிங்கறதான் முதல்ல ஞாபகம் வரும். குரங்க நினைக்க கூடாதுன்னு சொல்லியிருப்பார். ஆக இவருக்கு மருந்து கையில எடுத்தோம்னா குரங்கு ஞாபகம் தான் வரும், இவர் அந்த மருந்தையே குடிக்க முடியாது. அதனால இந்த உலக பற்றி நான் நீக்கிவிட்டேன், இந்த உலக பற்றி நான் நீக்கிவிட்டேன்னு உலகத்து பொருள்களை நாம நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா இறைவனுடைய திருவடியை நாம நிஜமான முறையில பற்ற மாட்டோம். சும்மா மற்றவங்களுக்காக நான் பற்றுற மாதிரி நான் வேணா நடிக்கலாமே, அந்த மாதிரி பாவனை செய்யலாமே ஒழிய இறைவனை நான் நிஜமாகவே பற்றி கொள்ள முடியாது. எனவே இந்த பற்றை நான் விட்டால்தான் இறைவனுடைய திருவருள் எனக்கு முழுமையாக நான் உணர்கின்ற தன்மை எனக்கு வரும் அப்படிங்கிறத உணர வேண்டும். அதற்கு வழியாக இருப்பது குருவும் அவர் நமக்கு விதிப்படி அருளுகின்ற அருளித் தருகின்ற அந்த ஐந்தெழுத்து மந்திரமும் என்று கூறி இந்த அளவிலே என்னுடைய உரையை இன்றைக்கு நான் நிறைவு செய்து கொள்கின்றேன். அடுத்த முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இப்ப இதற்கு அடுத்தது, தருபவன் எதிலிருந்து தருவான்? கேள்வியெல்லாம் அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேடிக்கையாகவும் சிந்திக்குவதாகவும் இருக்கும். தருபவன் எதில் நின்று தருவான் என்று கூறுகிறது. மண்ணினில் கடாதியெல்லாம் வருவது குலாலனாலே. இந்த உதாரணம் தான் திரும்ப திரும்ப எல்லா சமய சாத்திர நூல்களையும் சொல்லுவாங்க. மண்ணு, சங்கு, சக்கரம் தண்டு, வேளா இருக்கு, அதுதான் பானை வருதும்பாங்க. இங்கே குலாலனாக இருப்பது யாரு? இறைவன். எண்ணிய உருவமெல்லாம் இயற்றுவன் ஈசன் தானும். அங்க அவன் பானை சட்டி விளக்கை எல்லாம் செய்கிற மாதிரி இங்கே இறைவன் வேண்டுகின்ற உருவங்களை படைக்கின்றான். கண்ணு காரியங்கள் எல்லாம் காரணம் அதனில் காண்பன். பண்ணுவது எங்கே அப்ப அந்த ஆள் எங்க நின்னையா செய்யறாரு? வேளாறு செய்யறாருன்னா நம்ம கண்ணுக்கு தெரியுது. அந்த வீட்டு பக்கத்துல நிக்கிறாரு, அந்த பானையை சுத்துறதுக்கு அந்த சக்கரத்தை சுத்துறாரு, அப்புறம் கையால ஏதோ தட்டுறாரு, பானை வருது, சட்டி வருது, வேண்டுகிற பொருள்கள் வருது. இந்த ஆள் எங்க நின்று செய்தார்? நம்ம கண்ணுக்கே தெரியலையே.
பண்ணுவது எங்கே நின்று இங்கு எண்ணிடில் பகரை கேள் நீ, நான் உனக்கு வந்து பதில் சொல்லுகிறேன். இது வந்து இந்த உண்மை விளக்கத்தில் சொல்ற மாதிரி வினாவிடை முறையிலே அமைகிறது. நான் சொல்றேன் கேள்பா. குயவனால் மண்ணிலிருந்து குடம் முதலிய காரியங்கள் தோன்றுவது போல இறைவன் கருதிய உலகம் அனைத்தும் மாயையிலிருந்து உண்டாக்குவன். அப்ப மாயை முதற்காரணம், இறைவன் நிமித்த காரணம். அங்க மண் முதற்காரணம், குலாலர் நிமித்த காரணம். அதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. மண்ணும் குலாலனும் மாயையும் இறைவனும். ஏன்னா இந்த அளவுக்கு தான் நாம் தெரிந்து கொள்ள முடியும். அவ்வாறாயின் குயவன் இங்கு கூறிய முதலிய காரியங்களை எல்லாம் ஆக்கும்போது அவற்றிற்கு உதாரண உதவியா எவ்வளவு இருந்துச்சு, அப்ப இவருக்கு என்ன இருக்கிறது? ஆகிய எங்க நின்று செய்கிறார், எப்படி செய்கிறார் என்றெல்லாம் ஒரு வினாயை எழுப்பினால், நிலத்தின் நின்று செய்ததை காண்கிறோமே, அது போல இறைவன் எங்க நிற்பான்? அந்த இடத்துல இருப்பானா? அதான் தெரியாமலே நின்று எப்படி செய்கிறான்? ஒரு சந்தேகம், வேற ஒண்ணும் இல்லை. குலாலர் செய்கிறார்னா நம்ம கண்ணுக்கு தெரியுது, இறைவன் செய்கிறான்னா கண்ணுக்கு தெரியலையே, அப்ப அதனால செய்கிறானா செய்யலையா, இவன் செய்தது தானா இதெல்லாம்? இப்படி எழுகிற வினாக்களுக்கு விடை சொல்கிறார். அடுத்தது இப்ப காலம் வருகிறது. குழந்தையாக பிறந்தது, பால் குடித்தது, வளர்ந்தது, தளர் நடை பயின்றது, பள்ளிக்கு சென்றது, வேலைக்கு சென்றது, திருமணம் ஆனது, முதியோனானது, அவனுடைய வாழ்க்கை சக்கரத்தை பார்க்கிற காலம். இந்த காலம் எப்படி செயல்படுகிறதோ அது போலத்தான் இறைவனும் நம்ம கண்ணுக்கு புலப்படலைங்க. காலம் கண்ணுக்கு புலப்படுகிறதா? நேற்று நீங்கள் எல்லாம் இளையோர்களாக இருந்தீர்கள், குழந்தைகளாக இருந்தீர்கள். இன்று ஒரு குடும்பத்திற்கு குழந்தையை தோற்றுவிக்கின்ற குழந்தைக்கு தந்தையாக தாயாக இருக்கிறீர்கள். நீங்கள் குழந்தையாக இருந்த காலம் ஒன்று உண்டு, நீங்கள் குழந்தைக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருக்கின்ற காலம் ஒன்று உண்டு. இனிமே தாத்தாவும் ஆத்தாவும் ஆகிற காலமும் வருகிறது. ஆனால் காலம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? நேற்று நான் பிறந்தபடியே இன்று காலம் இருக்கிறது என்று சொல்ல முடியுமா? கால மாற்றம், காலத்தினுடைய வளர்ச்சி, காலத்தினுடைய போக்கு என்று சொல்வார்கள். அதுபோல இறைவன் காலத்தை போல கண்ணுக்கு தெரியாமல் நின்று இயங்குகிறான். ஆனா காலம் இல்லைன்னு சொல்ல முடியல. நேற்று ஒரு வயசுன்னா இன்னைக்கு ரெண்டு வயசுங்கிறோம். பிறந்த நாள் கொண்டாடுகிறோம். எந்த கணக்கை வச்சு கொண்டாடுகிறோம்? காலண்டர் தாள கழிச்சதை வச்சா? ஓராண்டு என்ற ஒரு கால கணக்கீடு கழிந்ததல்லவா? ஒரே நாள் இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு தாளையும் கழிச்சு விட்டு மறு வயசு கொண்டாடுவோமா? காலண்டர் நம்ம வீட்டுல இருக்கு. ஒரு காலண்டர் தூக்கி எறிஞ்சிட்டு முதல் ஆண்டு விழாவை கொண்டாடணும், ரெண்டாம் ஆண்டு விழாவை அன்னைக்கே கொண்டாடுவோமா? ஆகிய காலம் என்பது கண்ணுக்கு தெரியாமல் இருந்து செய்வது போல இறைவனு கண்ணுக்கு தெரியாமல் இருந்து இந்த செயல்களை செய்கின்றான். அதனால செய்யலன்னு அல்ல, அவனுக்கு இடமில்லை என்பது பொருள் அல்ல. இது உணர்பொருள், அறிபொருள், இது காண்பொருள் அல்ல, கண்ணுக்கு தெரிவது அல்ல. நல்லா ஞாபகம் வச்சுங்க.
எந்த இடத்தில் நின்று செய்வான் என்று நீங்கள் கேட்பீர்களேனால் அதற்கு விடை கூறுகிறேன். அதுதான் இங்கே கேட்கிறாரு. மண்ணினில் கடாதி எல்லாம், கடம்னா குடம் யா பானை, கடம் எடுத்துட்டு வர்றாங்க கோயில்ல கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? பெருஞ்சாந்தி விழாவில் சிவாச்சாரியர்கள் தங்கள் சென்னிகளிலே கடங்களை தாங்கி வருகிறார்கள், புனித நீர் கொண்ட கடங்களை தாங்கி வருகிறார்கள் சொல்றோம் இல்லைங்களா? கடத்துக்கு பூஜை ஆகிறது, மகா தீபாராதனை ஆகிறது என்றெல்லாம் சொல்கிறோம். கடம் புறப்பட்டு விட்டதுங்கிற சொல்றோம். கடம் என்பது குடம், வேற ஒன்றும் இல்லை. கடம் அடிக்கிறாங்கிறாங்க. ஒரு பானையை வச்சுட்டு அடிக்கிற ஒரு இசைக்கருவியை பார்க்கிறோம் இல்லைங்களா? ஒரு பெரிய பானையை வயிற்றோடு அணைத்து வைத்துக் கொண்டு ஓசை எழுப்புகிறார்கள். கடாதியெல்லாம் வருவது குலாலனாலே, எண்ணிய உருவமெல்லாம் இயற்றுவன் ஈசன் தானும். அங்க மண்ணும் குலாலனும், இங்க மாயையும் ஈசனும். இப்ப இந்த குலாலனை வீட்டுக்கிட்ட இருந்து செய்தானே, இந்த இறைவன் எங்க நின்று செய்கிறாரு? ஒரு கேள்வி கேட்டால் பகர கேள்வி, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். பகர்தல் என்றால் பதில் சொல்றது தெரியுங்களா? விடை பகர்க, விடை கூறுகன்னு அர்த்தம், விடை சொல்லுகன்னு அர்த்தம். பகர்தல் என்றால் சொல்லுதல். அதனை கேட்பாயாக. சீலமோ உலகம் போல தெரிப்பரிது. இந்த உலகம் எப்படி இருக்கிறதுங்கிறத எடுத்து காட்ட முடியாது, சிலவற்றை உணரத்தான் முடியும். அதனால் நிற்கும் கோலமும் அறிவார் இல்லை. அதனால இந்த உலகம் எப்படி இருக்குன்னு யாராலையும் வரையறுத்து சொல்ல முடியாது. நேற்று குழந்தையா இருந்துச்சே, இந்த குழந்தை எப்படி இன்னைக்கு பெரியவனாச்சு, நேற்று இளம் பெண்ணாக இருந்தாலே இன்று எப்படி முதியவளானால் சொல்ல முடியாது. ஆனால் வளர்ச்சி இருக்கிறது, மாற்றம் இருக்கிறது, இல்லை என்று நம்மால சொல்ல முடியாது. நாமும் ஒரு காலத்துல ஓடி ஆடிக்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு ஓடி ஆடுறவங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த கால மாற்றத்தை நாம் பார்க்கிறோம். காலம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? இன்னைக்கு இளைஞர்களாக இருப்பவர்கள் இன்னும் சிறிது காலம் கழித்து அவர்களே வயதானவர்களாகிறார்கள். சகடக்கால் போல வரும் என்று சொல்லுவார். அதனால் இருக்கும் கோலமும் அறிவார் இல்லை. ஆயினும் கூறக்கேள் நீ. ஞாலம் ஏழினையும் தந்து, இந்த உலகங்கள் ஏழு என்று சொல்கிறார்களே, அவற்றை ஏழையும் தந்து நிறுத்தி அதனை காத்து படைத்து காத்து அழித்து, இந்த முத்தொழில்களை சொல்லுகிறார். ஞாலம் ஏழினையும் தந்து தருதல் படைத்தல், நிறுத்தி அதனை காத்தல், பின் நாசம் பண்ணும் ஒடுக்குவது. நாசம் பண்ணா வீணாடிச்சிட்டாருன்னு அர்த்தம் இல்ல, ஒடுக்குவது. மாயையிலிருந்து தோன்றியது மாயையினுள்ளே ஒடுங்குகிறது. ஏன்னா நாம் இன்னைக்கு நாசங்கிற சொல்லுக்கு பொருள் வேற பண்ணோம், உபயோகமற்று போதல்ங்கிற பொருளை கொண்டு வருகிறோம். அந்த பொருள் அல்ல. நாசம் பண்ணும் காலமே போல குழந்தையாக தோற்றுவிக்கிறது, இளைஞனாக வளர்க்கிறது, முதியவராக்குகிறது, ஒரு நாளைக்கு அழைத்து கொண்டு போகிறது. காலம் எல்லா மாற்றங்களையும் செய்கிறது. அதே போல இறைவனும் இந்த மாற்ற உலகத்தை தோற்றுவித்தான், நிறுத்தினான், காத்தான், பின்னாலே தன்னுள்ளே ஒடுக்கிக் கொள்ளுகிறான். அழித்தல் என்பது ஒடுக்கிக் கொள்வதே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி அது வீணாடித்து விடுவது அல்ல. எங்க தோன்றுச்சோ அங்கே அடங்கி விடுகிறது.
நாசம் பண்ணும் காலமே போல, காலம் இங்கே உவமை, காலக்கடவுளை போல காலத்தை போல இறைவன் செயல்படுகிறான். காலம் போல கொள்நி நிலை செயல் கடவுள் கண்ணி, கடவுள் செய்கின்ற செயல் அந்த காலத்தை போல கொள்கை. சீலமோ உலகம் போல தெரிப்பது. அவர் இறைவனுடைய செயல்முறைகளை நாம் வந்து உலகத்துக்கு கண்ணால காட்ட முடியாது. ஏனென்றால் அது காலத்தினுடைய செயல்களைப் போல. எப்படி குழந்தையாக இருந்தது பின்னாலே பெரியவர்களாக மாறுகிறதோ, பெரியவர்களாக இருந்தவர்கள் முதியவர்களாகி மறைந்து போகிறார்களோ அது போல. கோலமும் அறிவாரில்லை. இறைவன் எந்த கோலத்தில் நிற்கிறான், எங்கு நிற்கிறான் என்பதை தெரிந்து கொள்வதில்லை. ஆயினும் நீ கூறக்கள், ஆயினும் நான் சொல்றதை நீ கேளு. ஞானம் ஏழினையும் தந்து இது படைத்தல், நிறுத்தி பின்னாலே காத்தல், நாசம் பண்ணும் தன்னுள்ளே ஒடுக்கிக் கொள்ளும் காலமே போல கொள் நீ நிலை செயல் கடவுள் கண்ணி. இப்படி செயல்கின்ற செயல்கள் இறைவனுடைய. இறைவன் தன்மை உலகத்தின் தன்மை போன்றதென்று நமக்கு எல்லாம் கண்ணுக்கு தெரிவது போல நடப்பது அல்ல. உலகத்தில் நடக்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆனால் இறைவனுடைய செயல்கள் நம்மால் உணர முடியுமே தவிர காண முடியாதன. இவைகள் நுண்பொருள்கள். உலகம் வந்து பருப்பொருளாக நமக்கு தெரிவது. மாயை நுண்பொருள், மாயையிலிருந்து தோன்றிய பிரபஞ்சம் பருப்பொருள். இந்த உலகத்தை பார்க்கிறோம், நிலம் நீர் தீ வழி விசும்பை பார்க்கிறோம், குழந்தைகளை பார்க்கிறோம், ஆணை பார்க்கிறோம், பெண்ணை பார்க்கிறோம், அலியை பார்க்கிறோம், எல்லாவற்றையும் நாம் பார்க்கிறோம். இறைவன் தன்மை வாக்கு மனாதீத கோசரம் என்றான். அதாவது நம்ம வாக்கால சொல்ல முடியாது, மனதிற்கு எட்டாதவன். அதீதம் என்றால் எட்டாதவன். அவன் நிற்க நிலை வாக்கு மன அதீத கோசரமாக, அதாவது மன வாக்கு இவற்றை கடந்து நிற்கின்ற நிலை. அதீதம் கடந்து நிற்றல், சொல்ல முடியாத நிலை. அவ்வாறாயினும் ஒரு வகையில் உனக்கு ஒரு உவமை வைத்து காட்டுகிறோம், ஒரு உதாரணம் சொல்லி காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லி இறைவனை எதற்கு உதாரணம் காட்டுகிறார்? காலத்தை உவமையாக வைத்து சொல்லுகிறார். இங்கே காலம் உவமை, இறைவன் உவமேயம். காலம் காட்டப்படுகின்ற பொருள், இறைவன் காட்ட விளக்கப்பட வேண்டிய பொருள். உலகம் எல்லாவற்றையும் தோற்றுவித்து நிறுத்தி பின்னர் அழித்து காரியப்படுத்தும் பொழுது எல்லா பொருளுக்கும் தான் ஆதாரமாய், இந்த உலகத் தோற்றத்துக்கு யார் ஆதாரமாக இருக்கிறார்கள்? இறைவன். எல்லா பொருளுக்கும் தான் ஆதாரமாக இருந்தது போல ஆதாரம் இன்றியும் இது தோன்றியதற்கு அழிந்ததற்கு இறைவன் மட்டும் காரணம் இல்லை. சிவசக்தியும் நிராதாரமாய் தோற்றுவித்தது, வளர்த்தது, ஒடுக்கியது, இவைகளெல்லாம் அவருடைய செயல்களாக இருந்தாலும் நிராதாரமாய் இதற்கு எந்த பற்றுக்கோடும் இல்லாமல் செய்கிறார்கள். இதுக்காக ஒரு ஊட்ட பிடிச்சி வாடகைக்கு ஒரு லாட்ஜில் வந்து தங்கி அவர்கள் செய்யல. அதுக்குதான் நிராதாரம் என்று பெயர். ஆதாரம் என்றால் இப்ப நாம் நிற்கிறோம், இதுக்கு தரை ஆதாரமாக இருக்கிறது, பேசுறதுக்கு இந்த ஒலி வாங்கி ஆதாரமாக இருக்கிறது, எனக்கு சொல்வதற்கு இந்த புத்தகம் ஆதாரமாக இருக்கிறது, பார்க்கிறதுக்கு கண்ணும் அது போதாதுன்னு மேல ரெண்டு கண்ணும் நாலு கண்ணால பார்க்கிறேன்.
சிவசக்தி நிராதாரமாய் நின்று இந்த ஆதார பொருளை தோற்றுவிக்கிறான். உலகத்தை காரியப்படுத்தும், காரியப்படுத்தும் என்றால் செயல் உண்டாக்கும். இம்முறையை உணர்ந்து கொள்வாயாக. இந்த செய்யுளில் காலம் சிவசக்திக்கு உதாரணமாகும், உவமையாகும், விளக்கப் பொருளாகும், எடுத்துக்காட்டுகின்ற பொருளாகும். அதீதம் என்றால் மன எட்டாத செய்தி, மன அதீதம் என்றால் மனத்திற்கு எட்டாதது. அப்ப அறிவால உணர்ந்து கொள்ள முடியுமே தவிர மனதால நினைத்து பார்க்கவோ வாக்கால சொல்லவோ காயத்தால தொட்டு பார்க்கவோ முடியாது. காலம் சடப்பொருள், அது சிவசக்தியால் அதிஷ்டிக்கப்பட்டு தோற்றுவிக்கப்பட்டு பிரபஞ்சத்தை காரியப்படுத்துகிறது. ஆனால் இறைவன் நிமித்த காரணனாக இருந்தாலும் அவன் சத்து பொருள். ஒரு உதாரணம் காட்டினதுனால அப்படியே அந்த உவமையை முழுசாக்கி எடுத்துக்கொள்ளக்கூடாது. உவமை என்பது ஒரு பகுதிக்கு தான் பொருந்தும் என்று தொல்காப்பியர் சொல்லுவார். உவமை அப்படியே முழுசா எடுத்துக்கூடாது. தாமரை போன்ற முகம்னா தாமரை கொடியில இருக்கிற முள்ளெல்லாம் அந்த முகத்துல இருக்குமா? இல்ல தாமரை மலர் போல மாலையில வாடி போயிருமா? இல்ல தாமரை மலரை போல தொட்டு பார்த்தா வித விதன்னு இருக்குமா? இப்படி எல்லாம் கேட்கறது இல்லை. ஒரு அழகுக்கு சொன்னான், அவ்வளவுதான். உவமை என்பது ஒரு பகுதிக்கு தான் பொருந்தி வருமே தவிர முழுமையாக எந்த உவமையும் பொருந்தாது. பவள வாய்ங்கிறான், பவளம் போல வாய் வந்து அழுத்தமா இருக்கும்னு அர்த்தமா? சின்ன வாயா இருக்குன்னு அர்த்தமா? கல்லு மாதிரி இருக்குன்னு அர்த்தமா? அப்படி சொல்றதில்ல. சிவந்த வாய், அந்த ஒரு பகுதியைத்தான் நாம்